நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி சொல்லவே தேவையில்லைங்க. அன்னபூர்ணி வந்து அந்த வக்கீல் கிட்ட நம்ம பேசுனதுலேருந்து எனக்கு அப்படியே சும்மா தலையெல்லாம் சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட சொல்றாங்க. மல்லி வந்து ஏன் சித்தி அந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பின்ன என்னமோ அவன் இன்னும் 10 லட்சம் கேட்குறான், 10 லட்சம் இருந்தால் தான் விஜய் வெளியே கொண்டு வர முடியும்னு சொல்லிட்டு ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அவங்கள அப்படியே ஒரே அடியாக படுக்க வச்சு அவங்கள அப்படியே சும்மா கும்மி அடிச்சு விட்றலான்னு பார்க்குறாங்க இந்த உலகத்தில். அந்த வக்கீல் தான் நல்ல வக்கீல்னு சொல்லிட்டு பார்த்தா அவனும் இந்த மாதிரி பண்ணானே, எப்படி இருந்தாலும் அந்த காசை கொடுத்தா வெளியே கொண்டு வந்துருவாங்கல்ல விஜய் சாரை. விஜய் சாரை எனக்கு ஃபர்ஸ்ட் வெளியே கொண்டு வந்துடணும், என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல சித்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கேன். சரி ஏதோ ஒன்று பார்த்தலாயிரு, சரி நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோயோ வீட்டுக்கு அங்கெல்லாம் மானா எதுக்கு அங்க தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. அடியே பிரச்சனை பண்றதுக்கு தான் அங்க போறதே. போயிட்டு அந்த ராஜேஸ்வரி இருக்கல, ராஜேஸ்வரி அவளுக்கு கொஞ்சம் காட்டு காட்டுன்னு காட்டி விடணும். அவள் கொஞ்சம் திமிரு எடுத்து நான் அலைஞ்சுன்னு இருக்கா, அவளுக்கு கொஞ்சம் நிறைய சொல்லி தந்துட்டு வரணும். அது சொல்லி தந்துட்டு வந்தால் தான் அவள் அடங்குவா, இல்லைன்னா அவளோட ஆட்டம் இன்னும் அதிகரிச்சுன்னு போயினே இருக்குங்க. அவளை இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி பேசின்னு இருக்காங்க. அவங்க பேசுறது தப்பு இல்லை. இப்போ ஆட்டோ ஏறி போகிறாங்க. போயிட்டு அப்படியே சும்மா என்ட்ரன்ஸில் வாசலேருந்து உள்ளே போகும்போது ஏடியே ராஜேஸ்வரி ஏடியே ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு ஒரு கூச்சல். அந்த கூச்சல் கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் காதில் அப்படியே சும்மா தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு. அப்படியே ராஜேஸ்வரி ஆளுக்கு வராங்க. வந்துட்டு எப்படி அவன் என்ன கூட்டுன்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நந்தாண்டி வாடி எவ்வளோ திமிரு இருந்தா எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரியெல்லாம் பண்ணிருப்பேன். மல்லியை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, விஜய் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு ஒரே அந்த சொத்தெல்லாம் திருடலான்னு பார்க்குறியா, சாவடி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சின்னு இருக்கிறாங்க நம்ம அன்னபூர்ணி. என்னடா இது எல்லாரும் கழுத்தை பிடிச்சின்னு இருக்குன்னா நம்ம ராஜேஸ்வரிக்குன்னு ஒரு மரியாதை இல்லை, மட்டும் மரியாதை இல்லாமல் போச்சு. யாரை பார்த்தாலும் கழுத்தை பிடிக்கிறீங்க, சரியில்லை சரியில்லை. இப்போ நீங்கள் கழுத்தை பிடிப்பீங்க, இன்னும் கொஞ்ச நாள் உங்களை கழுத்தை பிடிச்சி நான் வெளியே தள்ளுவேன். யாருக்கும் இந்த வீட்டில் இடம் இருக்காது, நான் தான் அப்புறம் அந்த வீட்டுக்கே ராணி. இந்த சொத்து எல்லாமே எனக்கு சொந்தமாயிரும், கம்பெனிலேருந்து எல்லாமே என்னோட சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி கிட்ட ராஜேஸ்வரி சொல்லிருக்காங்க. அப்படியே ராஜேஸ்வரி சொன்னதை கேட்டு அன்னபூர்ணி, ஓ என்னடி அத்தா என்னடி இப்படி சொல்ற, என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் சொல்றது தன்னடக்கம் மிகவும் அவசியங்க. அதோட முக்கியம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்க நம்மளை அடிமையாக்குற அளவுக்கு நம்ம வச்சக்கூடாது. அடிச்சு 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 ஆடணும், அவங்கள அடிமையாக்கணும் நாம. அப்பதான் நம்மளோட கோலெல்லாம் ஒரு பக்கம் நல்லபடியா முன்னாடி போயிட்டே இருக்கும். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும்டா, எல்லா பிரச்சனையும் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும், அப்போதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ருத்ராட்டம் ஆடினு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே இந்த மாதிரியெல்லாம் நான் விட மாட்டேன், இதுக்கு மேலே இந்த மாதிரி போனால் பிரச்சனைகள்லாம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. சரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்குது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து அப்படியே சும்மா பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் யார் இதெல்லாம் சொன்னது, யாரை கேட்டு பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வாய்க்கு வந்தபடி பேச ஆரம்பிச்சிடறாரு. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சுன்னு பித பித பிதன்னு முழிக்கிறாங்க ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி. எதுக்கு தாங்க சொல்றது, அவன் தேவையில்லாம வாயை கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாய் கொடுத்தா இப்போ வாங்கி கட்டி தான் ஆகணும். ராஜேஸ்வரி வாய் கொடுத்தாங்க, இப்போ நல்லாவே வாங்கி கட்டின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இதோ பாருக்கா, வெண்பாவுக்கோ மல்லிக்கோ நான் வரத்துக்குள்ள எதனா ஆச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு தெரியாது, என்கிட்ட கிட்ட என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, சொத்து வத்து எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க, அதை பற்றி எனக்கு don't care. ஆனால் என்னோட உசுருக்கு மேலே நினைக்கிற வெண்பாவுக்கும் மல்லிக்கு மட்டும் எதனா ஆச்சு உங்களோட நிலைமை என்ன ஆகும்னு சொல்லிட்டு சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் வர்ற வரையும் எல்லாத்தையும் எடுத்துன்னு பொறுமையாக பொறுத்துருங்க. அதை விட்டு தேவையில்லாமல் ஐயோ சாபராஜபி எதிரா அவளோட வீட்டை விட்டு துரத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமான எச்சத்தனமான வேலை செய்கிறத வேலையை மட்டும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. எப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன் விஜய், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான்ப்பா, நானே ஒத்துக்கிறேன்பா. ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குப்பா, அதை நீயும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கு முழு பொறுப்பையே நீ சைன் பண்ணி தந்துட்ட, இதுக்கப்புறம் நான் இன்னும் பண்ண மாட்டேன். இருந்தாலும் அந்த மல்லி கொஞ்சம் என்கிட்ட ஓவராக பிரச்சனை பண்ணக்கூடாது, தேவையில்லாமல் உன் கேஸில் இன்வால்வ் ஆகிறாங்களாம். அப்படியே சும்மா 10 லட்சம் யார் அப்பா மூட்டை காசு 10 லட்சம் எடுத்து இறக்கிறதுக்கு? ஆமாம், யார் அப்பா மூட்டை காசு? நீ உன் இஷ்டத்துக்கு எல்லாருக்கிட்டையும் அடிச்சு எல்லாரையும் விலைக்கு வாங்கினி, அதெல்லாம் யார் அப்பா மூட்டை காசு? நான் சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் திருடினே. அப்போ தெரியலையாக்கா, நீ பண்ணா ரைட்டு, மற்றவங்க பண்ண தப்பா, நீ பண்ண நம்பிக்கை துரோகம் அதே தான் எல்லாரும் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லாரும் செஞ்சு வச்சு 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 அடிக்கிற போது தான் அதோட வலி தெரியும். அந்த வலியோட ஆணி வேறு என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிய வரும்போது வாழ்க்கையில் ஐயோ நம்ம இவ்வளோ தப்பு பண்ணிட்டோம்ல, இந்த தப்பெல்லாம் நம்ம பண்ணாமல் இருந்தால் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. யோசிக்க வேண்டிய நேரமாக வரும். அந்த நேரத்தில் அந்த டைமில் நான் எல்லாத்தையும் எல்லாருக்கும் அப்படியே சும்மா ஹெச்டி பிரிண்ட் மாதிரி போட்டு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். இதை கேட்கும்போது ஒரு பக்கம் காமெடியாக தான் இருக்குது. நடத்துகிறா நடத்துகிறா உன் உருட்டு என்ன வேணாலும் நடத்துகிறா, என்ன வேணாலும் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல விதமாக பார்த்துன்னு இருப்பீங்க. என்னங்க பண்ணுறது, எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். வாழ்க்கைன்னா 1000 கஷ்டம், 1000 நஷ்டம், துக்கம் துயரம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம் ஒரு பக்கம் கேதர் பண்ணு, இப்படி போகலாமா இப்படி போகலாமா, ரைட்டில் போனால் ரைட்டு, லெஃப்டில் போனால் லெஃப்ட்டு, ஆனால் எதில் போனால் எது, ஆமாம் இரு ரைட்டு லெஃப்ட்டு, ரைட்டுன்னா சரி ரைட் சைடு போகணும், லெஃப்ட்டுன்னா லெஃப்ட் சைடு போகணும். என்ன கணக்கு இது? லெஃப்ட்டு ரைட்டுன்றமோ சரின்னு வரும்போது லெஃப்ட்டுன்றமோ தவறுன்னு வரணும்ல. இதெல்லாம் நம்ம கேட்டால் நம்ம முட்டாளுன்னாங்க. நாம் இதெல்லாம் கேட்கக்கூடாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.